இங்கே துவங்குறது. ஆஹ் இந்த மாதிரி ஒரு நல்ல ஈவெண்ட் நம்ம இங்கே மட்டும் நடக்கல, ஓவரால் இந்தியாவிலேயும் நடக்க போகுது. இப்போ சிஐஓ அப்படின்ற நேமில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த உலகம் இயற்கையானது, இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறது தான் மகிழ்ச்சி. இந்த இயற்கையை எப்போதும் உயிரோடு வைத்திருப்பதில் மனுஷனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. மனிதன் வாழ்வதற்கு இயற்கை தேவை, இயற்கை உயிரோடு இருந்தால்தான் மனிதன் வாழ முடியும் அப்படின்ற அந்த கான்செப்டில் நம்ம இதை தொடங்கியிருக்கோம். அதை சின்ன வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணுன்றது தான் நான் சிஐஓடைய முக்கியமான நோக்கம். நம்மளுடைய டைட்டில் தெரியும், Hands in Soil Hearts with India, மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் அப்படின்றது. இப்போ நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது அந்த இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே மண்ணில் தான் விளாடுவோம், மண்ணோடு வாழ்கிற அந்த சூழல் எங்கள் நம்மளுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி சென்னை பெருநகரங்களில் அந்த சூழல் இல்லை. அந்த சூழலை உருவாக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கம். ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசுகிறதோட நம்மள்கிட்ட அந்த மாதிரி பேசக்கூடிய சிறுவர்கள் இருக்காங்க, அவங்க பேசினா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன்.